அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 9/2/2024 வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்றைய தினம் தமிழகத்தில் ஈரோட்டில் அதிகபட்சமாக 38.4 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதே வேளையில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது மேலும் அடுத்த 24 மணி நேரம் நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. குறிப்பாக காற்று சுழற்சி என்பதன் காரணமாக சரியாக ஆய்வு செய்து அறிக்கை வழங்க முடியவில்லை. இதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் நீடிக்கிறது. வட மாநிலங்களில் பொறுத்தமட்டில், அதாவது வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறு காரணமாக மூடுபனியின் தாக்கம் குறைந்து காணப்படும். தமிழகத்தில் பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், புதுச்சேரி, காரைக்காலில் அநேக இடங்களில் மூடுபனியும் பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மூடுபனி பதிவாகும், அதை பதிவாகி இருக்கும். குறிப்பாக இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 10 வரை, அதாவது வடக்கு நோக்கி, அதாவது சூரியனின் குத்துக்கதிர் ஏப்ரல் 10ஆம் தேதி வாக்கில் தமிழகத்தில் பதிவாக தொடங்கும். அதுவரை வடக்கு நோக்கி நகரக்கூடும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்று மதிய நேரத்தில் 2.90 என ரிக்டர் அளவில் லேசான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அதே சமயத்தில் உத்தரப்பிரதேசம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களான அசாம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 3 நாட்கள், அதாவது பிப்ரவரி 9, 10, 11 தேதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். ஆங்காங்கே லேசான மழை பதிவாகும். பிப்ரவரி 12, 13 தேதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும். அதன் பின்னர் பிப்ரவரி 14, 15, 16, 17, 18 தேதி வாக்கில் பரவலாகும் மழைப்பொழிவு. லேசான முதல் மிதமான மழை, அதாவது லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். அதே சமயத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். அதாவது பிப்ரவரி 14 முதல் மழைக்கு வாய்ப்பு, அதாவது பிப்ரவரி 14 முதல் மழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக பிப்ரவரி 9, 10, அதாவது பிப்ரவரி 9, 10, 11 தேதிகளில் ஆங்காங்கே லேசான மழை. பிப்ரவரி 12, அதாவது 12 அதாவது பிப்ரவரி 12, 13 ஓரிரு இடங்கள் மழை பதிவாகும். பிப்ரவரி 14, 15, 16, 17, 18 தேதிகளில் பரவலாகும் மழைப்பொழிவு. புதுச்சேரி, காரைக்காலிலும் இதே நிலைதான் தொடரும். தமிழகத்தில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பநிலை உயர்ந்து காணப்படும். அதாவது அதே சமயத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வெப்பநிலை உயர்ந்து காணப்படும். தமிழகத்தில் அதிகரிக்கும் வெப்பநிலை தினசரி வெப்பநிலை உயரும், அதாவது உயரும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி அறிக்கையுடன் இணைந்து இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.